அனைவருக்கும் இனிய வணக்கம். தொடக்க கால திராவிட இயக்க தலைவர்களிலே பட்டுக்கோட்டை அழகிரி என்ற ஒரு தலைவர் இருக்கிறார். அஞ்சாநெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி என்று சொல்வார்கள். இவரை அஞ்சாநெஞ்சன் என்று அழைப்பதற்கு காரணம், எதையும் துணிச்சலாக முரடனாக எதையும் செய்யக்கூடிய வல்லமையோடு அன்றைக்கு மேடையில் முழங்கி இருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பட்டுக்கோட்டைக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையிலே இருக்கிற கருவாக்குறிச்சி என்கிற ஊரிலே வாசுதேவன் என்பவருக்கும் கண்ணம்மா என்பவருக்கும் மகனாக பிறந்திருக்கிறார். இவர் பிறந்த ஐந்து வயதிலேயே தந்தை இறந்து விட்டார். அதன் காரணமாக தாயினுடைய வீடு இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் வாவிடை மருதூர் என்கிற ஊருக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய மாமா வீட்டில் தான் வளர்ந்திருக்கிறார். அதற்கு பிறகு திரும்ப மதுரை அமெரிக்க மிஷன் பள்ளியிலே பத்தாம் வகுப்பு வரை படித்திருக்கிறார். அந்த நேரத்தில் இராணுவத்திற்கு ஆள் எடுத்திருக்கிறார்கள் உலக யுத்தத்தின் போது. இவர் உடனடியாக இராணுவத்துக்கு சென்று விட்டார். பொதுவாகவே இவருடைய குடும்பம் இராணுவத்தில் பணி செய்கிற பரம்பரையாகவே ஒவ்வொருவரும் பணி செய்திருக்கிறார்கள். இவர் ஒரு ஆறாண்டு காலம் இராணுவத்திலே பணியாற்றி இருக்கிறார். இவருடைய மகன் ராமமூர்த்தியும் ஒரு ஆறாண்டு காலம் பணியாற்றி இருக்கிறார். எனவே இராணுவத்தில் இந்த குடும்பம் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்ததினாலே ஊரிலே கூட இவருடைய வீட்டுக்கு பேரே பட்டாளத்து நாயக்கர் வீடு என்று தான் சொல்வார்களாம். அந்த அளவுக்கு பரம்பரை பரம்பரையாக இராணுவ பணிகளை தொடர்ந்து செய்திருக்கிறார். பத்தாம் வகுப்பு வரை படித்துவிட்டு இராணுவத்துக்கு போனவர். ஆங்கிலேயர்களுடைய இராணுவம் அப்போது மெசபடோமியாவிலே பணியாற்றி போரிலே ஈடுபட்டிருக்கிறது. இவர் விக்டோரியா பிரிவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். கடுமையான குளிர். இந்தியாவைச் சேர்ந்த எண்ணூறு இராணுவ சிப்பாய்கள் அங்கே வேலையா செய்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவ அதிகாரிகளால் குளிர் தாங்க முடியாமல் அப்படியே விட்டுவிட்டு இங்கிலாந்துக்கு ஓடிவிட்டார்கள். இவர்கள் என்ன செய்வதென்று ஏது செய்வதென்று தெரியாமல் அங்கிருந்து ரங்கூனுக்கு வந்து பிறகு ஏதோ ஒரு கப்பலை பிடித்து அங்கிருந்து கொல்கத்தா போய் எப்படியோ ஒரு வழியாக இவர் திரும்பவும் பட்டுக்கோட்டைக்கு வந்து சேர்ந்து விட்டார். எனவே ஒரு ஆறாண்டு கால இராணுவ பணியை முடித்துவிட்டு வந்ததற்கு பிறகு தன்னுடைய சொந்த ஊரில் தன்னுடைய சித்தப்பா வேணுகோபால் அவர்கள் ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் ஒரு திராவிட சங்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சங்கத்துக்கு மு வரதராசனார் நடத்தி கொண்டிருந்த தமிழ்நாடு இதழ் வருகிறது. அப்பொழுது சேரன்மாதேவி போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்து அங்கே இருக்கிற ஜாதிய பாகுபாடுகளை எல்லாம் அந்த தமிழ்நாடு இதழிலே தொடர்ந்து வரதராஜுலு நாயுடு எழுதி கொண்டிருக்க அதன் மூலம் இவர் நிறைய பகுத்தறிவு கொள்கைகளை கருத்துக்களை பெறுகிறார். அது இல்லாமல் இவருடைய ஊரிலேயே இவருக்கு பக்கத்திலேயே சட்டாம்பிள்ளை என்றொரு குருக்கள் இருந்திருக்கிறார், பூசாரி. அவர் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார். இவரை போய் கடவுளை தொட சொல்லுவாராம், அந்த சிலையை போய் தொட சொல்லுவாராம். இவருக்கு தொடக்க காலத்தில் பயமாக இருக்கும். அப்போ சொன்னாராம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது வெறும் கல், சும்மா அதில் நாங்கள்லாம் அதை வச்சுட்டு சும்மா காட்டி பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். இப்படி கடவுள் மீதான அந்த பயத்தை போக்கியது, கடவுள் என்றால் ஒன்றும் கிடையாது, இது பற்றிய கருத்துக்களை எல்லாம் இவர் அந்த சட்டாம்பிள்ளையிடமிருந்து தெரிந்து கொள்கிறார். இப்பொழுதுதான் இவருக்கு தீவிரமான அரசியல் ஈடுபாடு. இவருடைய சித்தப்பா வேணுகோபால் அங்கே ஒரு வழக்கறிஞராக இருந்து புகழ்பெற்றிருந்தது மட்டுமல்ல, அங்கே இருந்த ப Pattukkottai கூட்டுறவு சங்கத்துக்கு தலைவராகவும் இருந்திருக்கிறார். அப்பொழுது அந்த சங்கத்திலே இவருக்கு ஒரு எழுத்தர் பணியை கொடுத்திருக்கிறார். கொஞ்ச காலம் பார்த்துவிட்டு அந்த எழுத்தர் பணி இவருக்கு பிடிக்காமல் வந்து விடுகிறார். அப்பொழுது ஒரு இருபத்தி ஏழு வயதிலே எத்திராஜுலம்மா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய அத்தை மகளையே இவர் திருமணம் முடித்துக் கொள்கிறார். அதற்கு பிறகுதான் தீவிரமான அரசியல் ஈடுபாடு இவருக்கு வருகிறது. குறிப்பாக ஒரு தே இந்த மாநிலம் முழுக்க அவர் புகழ் பெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது அமார் அமெரிக்காவிலே ஜாக்கோ வான்சிட்டி என்று சொல்லக்கூடிய இரண்டு பொது உடைமை கட்சி தோழர்கள் மின்சார நாற்காலியில் வைத்து கொலை செய்யப்படுகிறார். அது உலகம் முழுதும் இருக்கிற பல பொது உடைமை சித்தாந்தவாதிகளையும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களையும் அதிர்ச்சியிலே ஆளாக்குகிறது. ஒரு பெரிய அதிர்வலை அன்றைக்கு போராட்டம் இது சார்ந்து நடக்கிறது. அப்பொழுது இன்றைக்கு இருக்கிற சென்னையிலே மூர் மார்க்கெட் பகுதியிலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்ட பேரணியை காவல்துறைக்கு தெரியாமலே நடத்துகிறார். இவரும் சிங்காரவேலரும் சேர்ந்து நடத்துகிறார்கள். அதிலேதான் இவர் அஞ்சாநெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி என்று சொல்லுகிற அளவுக்கும் அன்றைக்கிருந்த தலைவர்கள் மத்தியிலே இவருடைய பெயர் பரிச்சயமாகிற அளவுக்கும் வளர்ந்தார். பெரியார் பேசுகிற போது வெங்காயம் என்கிற வார்த்தையை அதிகம் பயன்படுத்துவார். போடா வெங்காயம் என்றுதான் சொல்லுவார். அதை போல பட்டுக்கோட்டை அழகிரி பேசுகிற போது போடா புடலங்கா உனக்கு என்ன தெரியும் என்று சொல்லுவாராம். போடா புடலங்கா என்று சொல்லுகிற ஒரு ஸ்டைலை இவர் கையிலே எடுத்துக்கொண்டு மேடைகளிலே பேசுகிற போது அப்படியெல்லாம் செய்வாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இலங்கையிலே தேர்தல் நடைபெற்ற போது அங்கே தமிழில் நல்லாக பேசக்கூடிய ஒருவர் தேவை என்று ஆங்கிலேயர்கள் கேட்க பி டி ராஜன் அவர்கள் இவருடைய பெயரை பரிந்துரை செய்த போது இவர் அங்கே போய் தேர்தலிலே மிகப்பெரிய அளவுக்கு பணியை ஆற்றியது மட்டுமில்லாமல் பகுத்தறிவு சார்ந்த பல கருத்துக்களையும் அங்கே பரப்பி இருக்கிறார். அது முடித்துவிட்டு இங்கே வந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இரண்டாவது உலக யுத்தம் தொடங்குகிறது. அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காக இராணுவ பிரச்சாரகராக இவரை நியமிக்கிறார்கள்.
இவர் ஊர் ஊராக போய் இராணுவத்திலே சேருவதற்கு அழைப்பு விடுக்க வேண்டும், இளைஞர்கள் எல்லாம் இராணுவத்துக்கு இழுக்க வேண்டும், இதுதான் இவருடைய பணி. ஆனால் போகிற இடங்களிலெல்லாம் பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை மட்டுமே பேசிக்கொண்டு இதெல்லாம் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக அன்றைக்கு ஆங்கில அரசுக்கு வந்து இவர் மீது ஒரு விசாரணை வைக்கப்படுகிறது. அதற்கு முன்னதாகவே இருந்த திராவிட இயக்க தலைவர்களெல்லாம் இவரை அழைத்து, உன்னை விசாரணைக்கு அழைக்கப்படுகிற போது நீ போய் அங்கே நான் இனிமேல் செய்ய மாட்டேன், அப்படியெல்லாம் பிரச்சாரம் நான் எதையும் செய்யவில்லை, பகுத்தறிவு பிரச்சாரங்கள் செய்யவில்லை, இராணுவத்திற்குத்தான் ஆள் சேர்த்தேன் என்று சொல், நீ வந்து முரண்டு பிடிக்காதே, அவர்களை எதிர்த்து பேசாதே என்று சொல்லித் தருகிறார்கள். ஆனால் விசாரணைக்கு போகிறார். அங்கே போய் சொல்லுகிறார், இராணுவத்திற்கு ஆள் சேர்க்கிற பிரச்சாரம் செய்வதற்குத்தான் என்னை நியமித்திருக்கிறீர்கள், என்னால் இராணுவத்திற்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? பேசுகிற போது அப்படி இப்படி அவர்களுடைய ஈர்ப்பதற்காக சில செய்திகளை சொல்லத்தான் செய்வோம், அதையெல்லாம் நீங்கள் பார்க்காதீர்கள். முடிவு என்ன? இராணுவத்திற்கு நிறைய இளைஞர்கள் வருகிறார்களா, அதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு கடிதம் எழுதி கொடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்கிறார்கள் விசாரணை அதிகாரிகள். ஆனால் இவர் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திரும்ப வந்து விடுகிறார். திரும்ப Pattukkottai க்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு விவசாயத்தில் ஈடுபடுகிறார். ஒரு விவசாயியாக மாறிவிடுகிறார். மதுரை மாவட்டத்தில் அன்றைக்கு இருந்த பகுதிகளில் சிறந்த முதற்தர கரும்பு விவசாயி என்கிற பட்டத்தை அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியரே தருகிற அளவுக்கு விவசாயத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஈடுபடுகிறார். ஆனால் விவசாயம் இவருக்கு தொழில்தானே தவிர வாழ்க்கை என்பது திராவிடம் சார்ந்தே இருந்திருக்கிறது. எனவே அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பணிகளிலே ஈடுபட ஒரு முறை விருதுநகரிலே பெரியாரினுடைய கொடும்பாவியை எரித்து விடுகிறார்கள். அதற்கு எதிராக கண்டனம் தெரிவித்து அதே ஊரிலே ஒரு கூட்டத்தை நடத்துகிறார். அதற்கு துண்டு அச்சடித்து நோட்டீஸை கூட இங்கிருந்து எடுத்து போகிறார். எடுத்து போய் அங்கே பரப்பி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை அங்கே நடத்துகிறார். அதற்கு பிறகு இந்த காலகட்டத்திலேயே ஸ்ரீரங்கத்திலே ஆத்திகர்கள் மாநாடு நடக்கிறது. அதற்கு எதிராக திருச்சியிலே நாத்திகர்கள் மாநாடு நடக்கிறது. ஆத்திகர்கள் மாநாட்டிலே பேசுகிறார்கள், தர்ப்பை புல் தூக்கிய கைகள் எல்லாம் இனி தடியை ஏந்தட்டும் என்று பேசுகிறார்கள். இவர் உடனே நாத்திக கூட்டத்திலே பேசுகிறார், தர்ப்பை புல் ஏந்திய கைகள் எல்லாம் இனி தடிகள் ஏந்த ஆரம்பித்தால் ஏற்கனவே தடிகள் ஏந்தி நின்று கொண்டிருக்கிற கூட்டம் இனி எதை தூக்குவது, எதை கொண்டு தாக்குவது என்று பேசி ஆவேசமான பல சிக்கல்களை உண்டு பண்ணுகிறார். இதற்கு இடையிலே இவருடைய சளி தொல்லை அதிகமாகி இவருடைய நோய் முற்றி விடுகிறது. எனவே காச நோயிலிருந்து மீளுவதற்கான மருந்து மாத்திரைகள் எல்லாம் இவருக்கு எடுபடவில்லை. ஆனால் அந்த நிலையிலும் ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்வதை, பகுத்தறிவு கருத்துக்களை பேசுவதை நிறுத்தவே இல்லை. எப்படி பேசுவாராம், இவர் போய் மேடையில் நின்றதும் ஒலிபெருக்கி இல்லாமலே ஐநூறு பேர் கேட்குமா, அவ்வளவு சத்தமாக பேசுவது. முதலில் பேச ஆரம்பித்ததும் கொஞ்ச நேரத்தில் இருமல் வரும், சளி வரும். ஒரு கர்ச்சிப் முழுக்க அந்த சளியை எடுத்து மேடையில் வைத்து விடுவார். தொடர்ந்து பேசுவார், இடையில இருமல் வரும், இருமுவார், ரத்தமும் சளியுமாக வரும். அதற்கு அடுத்தும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார், ரத்தம் கட்டி கட்டியாக வரும், அப்படியே எடுத்து வைத்து விட்டு பேசுவார். இப்படி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து கத்தி கத்தி பேசியே அவருடைய வாழ்க்கையெல்லாம் கழிந்து போயிருக்கிறது. கடைசி காலத்தில் சளி முற்றி போய் இனி வாழ்க்கை நமக்கு இவ்வளவுதான் என்கிற முடிவுக்கு வந்து விடுகிறார். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஈரோடில் நடைபெற்ற மாநாட்டில் போய் இறுதியாக அந்த பகுத்தறிவு மாநாட்டிலே கலந்து கொள்கிறார். அண்ணா இவருக்காக ரொம்ப மெனக்கெடுகிறார். கே ஏ மதியழகனை நியமித்து அறுநூறு ரூபாய் கொடுத்து அவரை போய் ஊரிலிருந்து அழைத்து வந்து தாம்பரம் சானட்டோரியத்திலே வைத்து வைத்தியம் பார்க்கிறார்கள். ஒரு நாள் அவர் புறப்பட்டு போகிறார். இது அண்ணாவுக்கு தெரியாது. அண்ணா வீடு வருகிற போது சொல்கிறார்கள், பட்டுக்கோட்டை அழகிரி மருத்துவமனையிலிருந்து கிளம்பிவிட்டார் என்று சொன்னதும் இங்கிருந்து காரை எடுத்துக்கொண்டு செங்கல்பட்டு போய் ரயில் நிலையத்திலே அவரை சந்தித்து கட்டிப்பிடித்து விசாரித்து விட்டு நலம் விசாரித்து விட்டு வந்திருக்கிறார். அறிஞர் அண்ணாவை எந்த கூட்டத்திற்கு அழைத்தாலும் அவர் சொல்லுவாராம், ஒரு நூறு ரூபாயை நீங்கள் முதலில் மணி ஆர்டர் அனுப்புங்கள் பட்டுக்கோட்டை அழகிரிக்கு, அந்த ரசீதை கொண்டு வந்து காட்டுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய் அவருக்காக பேசுவாராம். எனவே பட்டுக்கோட்டை அழகிரியை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்பதிலே அறிஞர் அண்ணா மிகுந்த அக்கறையோடு இருந்தார். என்எஸ்கே அவர்கள் அவருக்காக மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார உதவிகளை செய்தார். கடைசி காலத்தில் அவரிடம் போய், நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிடுங்கள், இதுபோல் நான் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுங்கள், உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேரும் என்று சொல்கிறார்கள். அதற்கு பட்டுக்கோட்டை அழகிரி சொல்லியிருக்கிறார், இவ்வளவு காலம் நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்தேன் கட்சிக்காகவும் மக்களுக்காகவும். ஆனால் இப்பொழுது இப்படி ஒரு அறிக்கை விடுவேனே ஆனால் என்னுடைய பணியெல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக என்று ஆகிவிடாதா என்று நான் என்னுடைய தன்மானத்தை இழக்க தயாராக இல்லை, அப்படி ஒரு அறிக்கை விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் உங்களுடைய பொருளாதாரத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று என்எஸ்கே அவருக்கு உத்தரவாதம் தர, அவர் இறந்ததற்கு பிறகு அவருடைய கடன் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். பனிரெண்டாயிரம் ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மார்ச்சிலே இறக்கிறார். அப்பொழுது அவருக்கு கடன் பனிரெண்டாயிரம் ரூபாய். யதார்த்தம் பொன்னுசாமியை கூப்பிட்டு, அதிலே நிரப்பப்படாத காசோலையில் கையெழுத்திட்டு கையிலே கொடுத்து இருக்கிற கடனெல்லாம் அடையுங்கள் என்று சொல்கிறார். கொஞ்ச நாள் கழித்து அவருடைய மகனுக்கு என்எஸ்கே அவர்களே திருமணமும் செய்து வைத்தார். எனவே அந்த குடும்பத்தை பொறுத்தவரையும் கம்பருக்கு சடையப்ப வள்ளலை போல பட்டுக்கோட்டை அழகிரிக்கு என்எஸ்கே இருந்து பணியாற்றி இருக்கிறார், உதவி இருக்கிறார். திராவிட இயக்க வரலாற்றில் மாவீரனாக சாகும் வரை இருந்த பட்டுக்கோட்டை அழகிரி வெறும் நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம்தான் வாழ்ந்தார் என்றாலும் கூட மறக்க முடியாத ஒரு மனிதர் என்று சொன்னால் அது பட்டுக்கோட்டை அழகிரி. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.